வீடியோ வந்துட்டு கொஞ்சம் லென்த்தான வீடியோ தான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் விஷயங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த லென்த்தான வீடியோவை ரெண்டாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். ஸோ இது பார்ட் 1. பார்ட் 2வோட லிங்க் வந்துட்டு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கீழே வந்துட்டு தந்திருக்கேன். ஸோ நீங்கள் அதை போய் கிளிக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக செகண்ட் வீடியோவை பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போது பார்ட் 2 அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்ட் 1ல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஓகேங்களா? SBO எப்போது தொடங்கும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு. ஓகே, SBO வந்துட்டு தொடங்கியாச்சு சார். ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னாலே கம்பெனி திறந்தால் தானே நம்ம ஒர்க் பண்ண முடியும். ஸோ அதனால் கம்பெனி திறந்தாச்சு. பட் என்னென்னா, எல்லா வேலைக்கும் காசு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா அது கிடைக்காது. ஏன்னா இப்போ நம்ம கம்பெனி வந்துட்டு தொடங்கியாச்சு, கம்பெனியில் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். நம்ம ஒர்க் பண்ணுற கம்பெனிக்கு ஒரு சில ரெக்யூர்மெண்ட் வேணும். அதாவது நமக்கு அந்த ரெக்யூர்மெண்ட் இருந்தால் தான் அந்த கம்பெனியில் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இப்போது ஒரு பக்கம் நீங்கள் டிரைவராக வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு லைசன்ஸ் வச்சுருக்கணும். ஓகேங்களா? அந்த லைசன்ஸ் வந்துட்டு எப்படி வச்சுருக்கணும்? நீங்கள் ஹெவியாக பேட்சாக நல்லா இருக்குது. அதே மாதிரி தான் அந்த லைசன்ஸ் எடுக்கணுன்னா அதுக்கு முன்னாடி LLR போடணும், ஓட்டி காட்டணும், எல்லாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் நீங்கள் ஒரு லைசன்ஸ் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒரு கம்பெனியில் போய் வேலைக்கு ஜாயின் பண்ண முடியும். அப்படித்தான் இந்த ரெக்யூர்மெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு SBO வந்துட்டு சொல்லியிருக்கு. ஸோ அந்த SBO சொன்ன அந்த விஷயங்களை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? சரி, ஓகே. அந்த ரெக்யூர்மெண்ட் அதாவது வந்துட்டு என்னென்ன வேணும், SBOவில் நான் ஜாயின் பண்ணணும் சார், நான் வந்துட்டு கண்டினியூ பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு சொல்லியிருக்கோம். இதை கொஞ்சம் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த ஃபஸ்ட் பார்ட்டில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SBOவில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன இருந்தால் நம்ம வந்துட்டு ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஓகேங்களா? ஜாயின் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வேணும். அண்ட் then உடனே ஜாயின் பண்ணணும், அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். வேணால் அதுக்கும் என்னோடய வாட்ஸ்அப் லிங்க்கை தரேன். அந்த லிங்க்கில் நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா என்னை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் ஃபாலோ பண்ணலாம். அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் நீங்கள் உள்ளே வந்துட்டிங்கன்னா நீங்கள் உள்ளே ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க்கெல்லாம் நான் உங்களுக்கு உடனே உடனே தரேன். ஓகேங்களா?
சரி, ஓகே. இப்போ வந்துட்டு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வேணும், ஜிமெயில் அட்ரஸ் வேணும், ஒரு ஃபோன் நம்பர் வேணும், அதே மாதிரி ஒரு பேன் கார்டு வேணும், பேங்க்கு டீட்டெயில்ஸ் வேணும். அதாவது உங்களுக்கு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் இருக்கணும். சார், இது மட்டும் இருந்தாலே நம்ம வந்துட்டு ஜாயின் பண்ணிட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால், இது மட்டுமே இருந்தால் ஜாயின் பண்ணிட முடியாதுங்க. அந்த ஃபோனை யூஸ் பண்ண தெரியணும். ஓகேங்களா? சரி, அந்த ஃபோனை என்ன சார் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, சோஷியல் மீடியாஸ். அதாவது சோஷியல் மீடியாஸ்னால் என்னென்ன? இப்போ நீங்கள் யூடியூப் பார்க்குறீங்க, இதுவும் ஒரு சோஷியல் மீடியா தான். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், நிறைய ட்விட்டர், நிறைய இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஏதாவது ஒன்றாவது தெளிவாக யூஸ் பண்ண தெரியணும். ஏதாவது ஒன்றாவது. ஏன் அப்படி சொல்கிறோம்? அதாவது எதுவுமே நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணாமல் நான் வந்துட்டு ஒரு கீபேடை மட்டும் வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் அதை வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த வேலையை செய்ய முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ண தெரியணும். ஏன் சார் அதை சொல்கிறீங்க? சோஷியல் மீடியாவில் அப்படி என்ன சார் இருக்குது அப்படின்னா, ஒரு சோஷியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஃபேஸ்புக். ஏன்னா ஃபேஸ்புக் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நீங்கள் ஃபேஸ்புக்கை வந்துட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ண தெரியணும். சரிங்களா? ஏதாவது தவறாக அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா அதை டெலிட் பண்ண தெரியணும். நீங்கள் அப்லோட் பண்ணதை நீங்கள் போய் பார்க்கறக்கு தெரியணும். நீங்கள் அப்லோட் பண்ண விஷயத்தை மற்றவங்களுக்கு அனுப்பிச்சி விட தெரியணும், அந்த லிங்க்கை. ஓகேங்களா? அனுப்பிச்சி விட தெரியணும். இதெல்லாம் தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் தொடர்ந்து ஒர்க் பண்ண முடியும். ஏன்னா அடுத்து வரப்போகிற வேலைகள் SBOவில் வந்துட்டு அப்படித்தான் இருக்குது. ஓகேங்களா? என்ன தெரியணும்? ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ண தெரியணும், தவறாக அப்லோட் பண்ணிட்டா டெலிட் பண்ண தெரியணும், அந்த அப்லோட் பண்ண விஷயத்தை நீங்கள் போய் பார்க்க தெரியணும், அதே மாதிரி அப்லோட் பண்ண விஷயத்தை அடுத்தவங்களுக்கு அனுப்பிச்சி விடவும் தெரியணும். ஓகே சார், சூப்பர் சார், இத்தனை என்ன தெரியுமா அப்படின்னா இதெல்லாம் சிம்பிளான வேலைங்க. இதெல்லாம் வந்துட்டு நார்மலாக இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி வளர்ந்து வர இந்த சயின்ஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா 1ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கான். ஓகேங்களா? ஸோ அதை கற்றுக்காதது நம்மளுடைய தவறு தான். அதுக்கு டைமும் கூட இருக்குது, இன்னொரு 10 நாள் டைம் இருக்குது. இந்த 10 நாளைக்குள்ளே நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை தெளிவாக கற்றுக்கிட்டாலே போதுமான விஷயம் நீங்கள் SBOவில் ஜாயின் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? சரி, ஓகே. SBOவில் தொடரணும் அப்படின்னா அதில் அதுக்கும் இதுக்கு இதுலேயே பதில் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா SBOவில் கண்டினியூ பண்ணோன்னா நீங்கள் அந்த விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேங்களா? நான் எனக்கு அப்லோட் பண்ணலாம் தெரியாது சார், நான் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் சார் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அண்ட் then இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க, மெயில் அனுப்புறது. இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கு, அதாவது இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்க நிறைய பேர்த்துக்கே மெயில் அனுப்ப தெரியாது. மெயில்னால் என்ன சார் @gmail.com அப்படி தானே வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறவங்க இருக்கீங்க. ஆனால் அந்த மெயிலில் எப்படி அனுப்பணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு யாருக்குமே தெரியாது. ஓகேங்களா? அனுப்ப ஒரு மெயிலில் எத்தனை எத்தனை செகண்டு வீடியோ அனுப்ப முடியும், அந்த மாதிரிலாம் கணக்கு இருக்குது. ஸோ எதுவுமே வந்துட்டு தெரியாமல் நிறைய பேர் வந்துட்டு இருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ அதை வந்துட்டு மாற்றிக்கோங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய சேனலில் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விஷயங்களை கூட போடலாம். நம்ம வந்துட்டு ஒவ்வொரு சோஷியல் மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறது, மெயில் எப்படி அனுப்புறது, மெயில் எப்படி உருவாக்குறது, அந்த மெயிலில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு மொபைல் தான் சார் வச்சுருக்கேன், 2-3 அக்கௌண்ட் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்லுவீங்க. அவங்கெல்லாம் எப்படி அந்த மெயிலை வந்துட்டு யூஸ் பண்ணலாம், மாற்றி மாற்றி எப்படி யூஸ் பண்ணலாம், 2-3 அக்கௌண்ட்டை வந்துட்டு எப்படி யூஸ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம சேனல்லையே நீங்கள் பார்க்கலாம். இனிமேல் அதை போட்டுடலாம். ஓகேங்களா? ஸோ இது ரொம்ப மோர் இம்பார்ட்டண்ட். அப்போ தான் நீங்கள் தொடர முடியும். ஏன்னா வந்துட்டு தொடர்றதுங்கிறதா இங்கே ஒரு பெரிய பஞ்சாயத்து. ஒரு இதில் ஜாயின் பண்ணிடுவோம், ஆனால் கண்டினியூ பண்ண மாட்டோம். ஓகேங்களா? ஸோ அந்த தொடர்றதுங்கிறதா பஞ்சாயத்து. ஸோ அந்த தொடர்றதுக்கு இந்த விஷயங்கள் கண்டிப்பாக வேணும். இதை வந்துட்டு பழகிக்கோங்க. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு தெரிஞ்சுட்டே வர மாட்டாங்க. இன்னும் ஒரு 10 டேஸ் டைம் இருக்குது. இந்த 10 டேஸ் டைமுக்குள்ளே கண்டிப்பாக பழகிக்கோங்க அப்படிங்கிறது தான் விஷயம். ஓகே, SBOவின் நிபந்தனைகள் சார் எப்படி சார், நிபந்தனைனா என்ன சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. கண்டிஷன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதே நம்ம நிறைய பேர் படிக்கிறதும் இல்லை, பார்க்குறதும் இல்லை. அது ரொம்ப முக்கியமான விஷயம். SBOவில் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அந்த கண்டிஷன்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, SBO பற்றின முழு விவரங்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? SBOவோட முழு விவரங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா sboweb.org.in அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா SBO பற்றின அத்தனை விஷயங்களும் இருக்குது. கிட்டத்தட்ட 5 லாங்குவேஜில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லா லாங்குவேஜ்காரங்களும் நீங்கள் வந்துட்டு தாராளமாக அதை வந்துட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஓகே, அதே மாதிரி SBOவின் நிபந்தனைகளில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதுதான் இந்த சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ண தெரியணும். சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணது இல்லாமல் அடுத்தடுத்த விஷயங்கள் அதை வந்துட்டு கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ண தெரியணும். இதெல்லாம் வந்துட்டு நிபந்தனைகள். ஓகேங்களா? ஓகே, எல்லாரும் செய்யக்கூடிய முக்கிய வேலைகள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா பழைய ஆட்களுக்கு தான் பொருந்தும். ஏன்னா புதுசாக வரவங்க எல்லாமே செஞ்சால் மட்டும்தான் உள்ளே வர முடியும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது. ஸோ இந்த நிபந்தனை வந்துட்டு பழைய ஆட்களுக்கு தான் பொருந்தும். ஏன்னா அவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா நோட்டீஸ் போர்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதான் சார் ஃபஸ்ட்டு நிபந்தனை. இல்லை எல்லாரும் செய்யக்கூடிய வேலைகள். இதை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதில் முதலிடம் பிடிக்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் போர்டு. என்ன சார் நோட்டீஸ் போர்டுனா என்ன சார் அப்படின்னு சொல்லி புதுசாக பார்க்குறவங்க கேட்பீங்க. நோட்டீஸ் போர்டுனா ஒன்றும் இல்லைங்க, டெலிகிராமில் இருக்கிற ஒரு சேனல். ஓகேங்களா? ஒரு குரூப் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அது வந்துட்டு SBOக்காக உருவாக்கப்பட்ட ஒரு குரூப். அந்த SBOவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இல்லாதவங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். SBOவில் என்னென்ன நடக்குது, இன்றைக்கி என்ன நடந்துச்சு, நேற்று என்ன நடந்துச்சு, நாளைக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது அத்தனையுமே வந்துட்டு நோட்டீஸ் போர்டில் தான் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஓகேங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியாக சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நோட்டீஸ் போர்டில் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு அதில் தான் வரும். ஸோ அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம வந்துட்டு தெரிஞ்சு பார்த்து செய்யணும். இதுதான் சார் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு SBOவில் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டால் இதுதான் முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை செய்யலை அப்படின்னா நீங்கள் SBOவில் கண்டினியூ பண்ண முடியாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? ஸோ இந்த முக்கியமான விஷயங்களில் இந்த விஷயங்களை தவிர இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகேங்களா? SBOவில் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணும், என்ன செஞ்சால் கண்டினியூ ஆகும் அப்படிங்கிறது இன்னும் இருக்குது. அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அந்த லிங்கை டச் பண்ணி வாங்க. சரிங்களா? Thank you.